ஓரலமமகரா. ஹalleluya. ஆமென். சங்கீதம் ஆறு ஆறுல சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறான், என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று, என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மங்கி போயிற்று. அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். அடுத்த வசனத்துல சொல்லுகிறார், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார். அப்ப ஆண்டவர் முதல்ல எதை கேட்கிறாரு? அழுகையின் சத்தம். தேவ சமூகத்திலே கண்ணீர் வடிக்கிற அன்பு உள்ளமே, ஆமென், தூதர்களின் ஆர்ப்பரிப்பின் சத்தத்தை விட உன்னுடைய அழுகையின் சத்தம் பவர்ஃபுல்லானது. ஆனா எங்க கண்ணீர் வடிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். பொதுவாகவே ஆர்ப்பரிப்பின் சத்தத்துக்கு இடையில வேற ஒரு சத்தமும் கேட்காது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, வேதம் முழுவதும் பார்த்தா தெரியும். ஆமென். பெருமூச்சை கேட்டார் இருக்கு. பெருமூச்சு கேட்கணும்னா பக்கத்துல இருக்கணும். இஸ்ரவேலர்கள் எகிப்துல இருக்கிறாங்க, கர்த்தர் பரலோகத்துல இருக்கிறார். அந்த அழுகையின் சத்தங்கிறது எவ்வளவு பவர்ஃபுல்லானது. நீங்க வடிக்கிற கண்ணீர்லாம் வீணாகாது. ஆமென். ஆண்டவர் சமூகத்துல நான் வடிக்கிற கண்ணீர் வீணாகாது. வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார். கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். நான் ஜெபித்த ஜெபமெல்லாம்,
ஜெபமெல்லாம் வீண போகவில்லை. நான் விதைச்ச விதையெல்லாம் பரிச மாறவில்லை.
ஆமென், நான் ஜெபித்த ஜெபமெல்லாம்
வீண போகவில்லை.
Lord,
நான் விதைச்ச விதையெல்லாம் தரிசமானதில்லை.
கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து இடைபடுவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இணைந்திருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. சில நேரத்துல நமக்கு தோணும், அழணும்னே நினைக்க மாட்டோம். ஹல்லேலூயா. ஆனா பார்த்தா அழுதுட்டே இருப்போம். அந்த கண்ணீருக்கு பயங்கரமான பலன் உண்டு. ஹல்லேலூயா. ஆனா எதுக்காக அழுறோங்கிறது ரொம்ப முக்கியம். சரி, அன்னாள் வீட்டுல என்ன நடந்துச்சு? அன்னாள் வீ அன்னாளுக்கு பிரச்சனை, ஒரு ரெண்டு பிரச்சனை சொல்லுங்க, குயிக்கா சொல்லுங்க. ஒண்ணு குழந்தை இல்லை, இன்னொன்னு பெனின்னாள் நிந்திக்கிறாள். அவ ஆலயத்துல வந்து எதுக்கு அழுதா? எதுக்கு அழல? ஆனா அவ அழுறதுக்கு காரணம் என்ன? பெனின்னாள். ஆமென். சார், நம்ம எதுக்கு அழுறோம் ரொம்ப முக்கியம். அவங்க இப்படி சொல்றாங்க, இப்படி அதெல்லாம் விட்டுரு. உங்கள் கவலைகள் எல்லாம் கண்ணீரோட கீ, அதோடைய இது என்ன? எது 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 உன்னுடைய முக்கியமா இருக்கிறது? உன்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் ஆயிரம் பேசட்டும், அது நான் பார்த்துக்கிறேன். ஆனா இப்போ உன்னை இந்த பள்ளத்தாக்குல வைத்திருக்கிறேன். இந்த பள்ளத்தாக்கு முடிஞ்சிடக்கூடாது. இதை உருவ கடந்து வெளியே வரணும். இதை உருவ கடந்து வெளியே வரணும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர். கடந்த மாதம் முழுவதும் பாதுகாத்து நடத்தின தேவன் இந்த மாதத்தை காண செய்து நடத்தி வருகிறார். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக.